திமுக mla வின் மகன் வீட்டில் சிறுமி சித்திரவதை செய்யப்பட்டதாக எழுந்துள்ள சர்ச்சையில் விசிக தலைவர் திருமாவளவன் அமைதியாக இருப்பது வருத்தமளிப்பதாக புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் பூவை ஜெகன் மூர்த்தி தெரிவித்துள்ளார். பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மகனும் மருமகளும் அவர்களது வீட்டில் வேலை செய்த இளம்பெண்ணை துன்புறுத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் இவ்விவகாரம் குறித்து புரட்சி பாரதம் கட்சியின் தலைவரும் கேவிக்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான பூவை ஜெகன் மூர்த்தி பூந்தமல்லியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், விசிக தலைவர் தொல் திருமாவளவன் திமுக கூட்டணியில் இருந்தாலும் கொள்கைக்காக குரல் எழுப்பாதது வருத்தமளிப்பதாக கூறினார்.
அவரு mla உடைய குடும்பம், அவங்க கட்சியினுடைய தலைமை, திமுக தலைமையில தான் எல்லா கட்சியும், இந்த கட்சி உட்பட எல்லாமே இருக்கிறாங்க கூட்டணியா. அதனால அந்த கூட்டணி கட்சியினுடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய குடும்பத்தை விமர்சனம் பண்ணக்கூடாதுன்று அவங்க இருப்பாங்க. அவங்க கூட்டணி கட்சின்றதுனால எப்பவுமே வந்து இது வந்து உரிமை பிரச்சனை, தலித் பிரச்சனை, கூட்டணி என்பது வேறு, இது கொள்கை என்பது வேறு. அதனால கூட்டணியை விட்டுட்டு இது இந்த கொள்கைக்காக அவங்க பேசியிருக்கணும். பேசலன்றது வருத்தம் தான். நாங்க பேசி ஆகணும். நாங்க கூட்டணியில இருந்தா கூட கண்டிப்பா இது உரிமை பிரச்சனை, கொள்கை பிரச்சனை, நாங்க பேசிதான் ஆகணும்.